அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered Bach flower practitioner மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து. இந்த ராஜபாளையம் விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு தகவல் வந்து, லைஃப்பில் வந்து எனக்கு என்ன கோல்னே தெரியல, என் கோலை எப்படி செட் பண்ணுறதுனே தெரியல. அது குறிப்பாக அந்த 10th standard face பண்ண குழந்தைங்க கிட்ட நம்ம கேட்டோம்னா, அடுத்து என்ன குரூப் எதுவும் எடுக்க போகிறீங்க, ஏதாவது ஐடியா இருக்கான்னு கேட்டால் எதுவுமே எனக்கு தெரியல, நான் என்ன எடுக்கிறதுனே எனக்கு தெரியலன்னு சொல்கிறதாகட்டும். அதே நேரத்தில் இந்த +2 முடிச்சதுக்கப்புறம் நான் காலேஜ் போய் ஜாயின் பண்ணணும், ஸோ அப்போ நான் என்ன குரூப் எடுக்கணும், நான் என்ன மாதிரி எலெக்டிவ்ஸ் சூஸ் பண்ணணும், இல்லை எனக்கு எது பிடிச்சிருக்கு, அந்த மாதிரி எனக்கு எதுவுமே தெரியலை, நீங்கள் சொல்லுங்களேன் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்க இன்னமும் இருக்க தான் செய்கிறாங்க. இல்லைனா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொன்னாங்க அதனால நானும் அதை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க. ஏன்னா நம்மக்கிட்ட வரக்கூடிய கிளைண்ட்ஸ் இந்த ப்ராப்ளம் எல்லாம் நமக்கு நிறைய டைம் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் சொன்னாங்க அதனால எடுத்தேன், அம்மா அப்பா சொன்னாங்க அதனால நான் எடுத்துட்டேன், என் அண்ணா படித்தாங்க அதனால என்னையும் படிக்க சொன்னாங்க, என் கசின் எடுத்தாங்க அதனால நான் எடுத்துட்டேன், பட் அது எனக்கு வந்து பிடிக்கலை, செட் ஆகலைங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு கோல் செட்டிங்கே இல்லாமல் எனக்கு எது பிடிச்சிருக்கு, எனக்கு எது நல்லா வரும், எனக்கு என்னோடய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு மலர் தீர்வுகள் இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக இருக்குது. ஸோ ஒவ்வொரு மலர் தீர்வுகளும் எந்தெந்த விதத்தில் இந்த மாதிரி ஒரு கோல் செட்டிங், அப்புறம் என்னோடய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை கண்டுபிடிக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிறத மாதிரி இந்த வீடியோ போகும். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா வித் கேஸ் ஸ்டடியோட உங்களுக்கு சில எக்ஸாம்பிள்ஸ் அதோடு சேர்த்து அதுக்கு தேவைப்படக்கூடிய மலர் தீர்வுகளை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, இந்த சேனலில் malarmaruthuvam சார்ந்த முழுமையான தகவல்கள் மற்றும் நடைமுறை உளவியல் சார்ந்த தகவல்கள் எல்லாமே வந்து இதில் நம்ம ஷேர் பண்ணுவோம். ஸோ அதில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்க, நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டு ஒரு கேஸ் ஸ்டடி பார்த்துட்டு அதுக்கான ரெமெடிஸை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இவங்க வந்து அப்ராட் போய் படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாங்க. அவங்களுடைய யூஜி கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஸோ போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ்க்கு நான் வந்து அப்ராட் போக போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது யாருடைய டிசிஷன் அப்படின்னு கேட்கும்போது, ஏன்னா ப்ராப்ளம் ஏதோ க்ரியேட் ஆனனால தான் நம்மக்கிட்ட வராங்க. ஸோ அப்போ அந்த ப்ராப்ளத்தை அப்படியே நம்ம பேசி பேசி போகும்போது கடைசியாக அவங்க சொன்ன ஒரு விஷயம், என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இதை வந்து டிசைட் பண்ணாங்க. பட் எனக்கு இதில் ஐடியா கிடையாது, போகணும்னு எனக்கு விருப்பம் இல்லை, போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு என்கிட்ட வேலிடாக எந்த ரீசனுமே கிடையாது. ஸோ அவங்க டிசைட் பண்ணாங்க. ஸோ அதனால் நானும் அதை ஓகேன்னு சொல்லிட்டேன். பட் இப்போ வந்து எனக்கு அந்த எக்ஸாம் கிராக் பண்ணுறதாகட்டும், அதே நேரத்தில் வந்து எனக்கு என்னுடைய வீசா ப்ராசஸில் போயிட்டு நான் ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதாகட்டும், எல்லாமே எனக்கு வந்து கஷ்டமாக தெரியுது. எனக்கு நம்ம ஏன்டா தேவையில்லாமல் இதில் வந்துட்டோமோன்னு தோணுது. அப்போ எனக்கு எது தான் பிடிச்சிருக்குன்றதே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி வந்தாங்க. ஸோ இந்த மாதிரி எனக்கு என்ன வேணும், என்னோடய ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட் எது, ஸோ நான் எதை எடுத்துக்கிட்டால் எனக்கு வந்து ஹாப்பியாக இருக்கும். இப்போ நான் சொல்கிற விஷயம் ஜஸ்ட் இது ஒரு எக்ஸாம்பிள் தான். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் கொடுக்கலாம். ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னா ஒரு லைஃப் பார்ட்னரையே நீங்கள் வந்து சூஸ் பண்ணுற இடத்துல இருக்கீங்கன்னு வைங்களேன். இவர் வந்து எனக்கு என்னோட இன்ட்ரெஸ்ட் வந்து எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு பர்சன் தானா, ஸோ இவரோட சேர்ந்து என்னோடய லைஃப்பை லீட் பண்ண முடியுமா, ஸோ அந்த மாதிரியான டெசிஷன்ஸ். ஈவன் வந்து ஒரு லைஃப் பார்ட்னர் சூஸ் பண்ணுறதாகட்டும், இல்லை நீங்கள் வந்து ஒரு டீமாக சேர்ந்து ஒர்க் பண்ண போகிறீங்க ஆகட்டும், ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது எல்லாமே ஒரு குழப்பம் இருக்குது, இல்லை என்கிட்ட கிளாரிட்டியே சுத்தமாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் வயலட் அப்படிங்கக்கூடிய ரெமெடி வந்து ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இந்த ஒரு ரெமெடி ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கும் சரி, ஒரு விஷயத்தை ஆழமாக கவனிக்கிறதுக்கும் சரி, ரொம்ப கிளியராக உங்களுக்கு வந்து கைட் பண்ணும். ஸோ மலர் மருந்துகள் எல்லாமே நீங்கள் எடுக்கும்போது உங்களுக்கு உள்ளே இருந்து ஒரு கைடன்ஸாக மட்டும்தான் ரிசல்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த ரெமெடி எடுத்துக்கோ எனக்கு பெருசாக ஒன்றும் சேஞ்ச் தெரியலன்னு சொல்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபியூ டேஸ்க்கு அப்புறமே பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் மாற்றம் இருக்குது, அதில் மாற்றம் இருக்குதுன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயமா சொல்ல ஆரம்பிப்பாங்க. ஆனால் எடுத்த 2-3 டேஸ்லேயே எனக்கு பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இதை எடுத்த டே 1லேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா எனக்குள்ளே ஏதோ ஒரு ஹாப்பினஸ், எனக்குள்ளே ஏதோ ஒரு காம்னஸ் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ ஏன் வந்து நிறைய பேருக்கு அது தெரியலைங்கிறத விட அது ஏன் புரியலை அப்படின்னா, இது வந்து ரொம்ப ப்ராக்ரஸை பார்த்தீங்கன்னா உங்களுடைய இயல்பு நிலையோடு சேர்த்து தான் அந்த ப்ராக்ரஸை அது ஏற்படுத்துது. உங்களோட இயல்பு என்னவோ அந்த இயல்புக்கு உங்களை திருப்பி கொண்டுட்டு வருது, அவ்வளோதான். இயல்பு மாறிய நிலையிலேருந்து இயல்பான நிலைக்கு உங்களை ஃபஸ்ட்டு கொண்டு வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த கைடன்சஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்குள்ளே இருந்தே ஃபஸ்ட்டு கிடைக்குது. உங்களுக்குள்ளே ஒரு கைடன்ஸ் கிடைக்கும் போது அதை நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னா செயலில் கொண்டு வந்துடுவீங்க. அப்போ செயலில் பண்ணும்போது நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணிகிட்ருக்கீங்கிறதும் தெரியுமே தவிர இதை நிறைய பேர் இனிஷியலாக அக்னாலேஜ் பண்ணவே மாட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா யோசிப்பாங்க, ஆமாம் இந்த ரெமெடி எடுத்ததுக்கு ஆரம்பித்ததுக்கப்புறம் இப்போ நிறைய சேஞ்சஸ் வந்திருக்கு, 10 நாளைக்கு முன்னாடி நான் இருந்ததுக்கும் இப்போ நான் இருக்கிறதுக்குமே நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் என்ன அப்படின்னா, இது வந்து ரொம்ப இலகுவான ஒரு ட்ரீட்மெண்ட் தான். அது மட்டும் இல்லாமல் உங்களோட இயல்பு நிலைக்கு கொண்டு வரும்.
உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து நீங்களே வந்து சூஸ் பண்ணுவீங்க. உங்களுக்கான கைடன்ஸ் வந்து உங்களுக்குள்ளே இருந்தே அது கிடைக்கும். அப்படிங்கிறதுனால தான் நிறைய பேரால் அதை டிஃப்ரென்ஷியேட் பண்ணி பார்க்க முடியறதில்ல. இப்போ வேறு ஒருத்தர் வந்து உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்து இல்லை ஒரு கைடன்ஸ் கொடுத்து அதை நீங்கள் செயல்படுத்தும் போது இன்னொரு பர்சன் கிட்ட இருந்து வந்தது அப்படின்றத வந்து நீங்கள் செயல்படுத்துகிறீங்க அப்படிங்கும்போது அது ரிசல்ட் நல்லா இருந்ததுன்னா அவர் அந்த ஐடியா கொடுத்தாரு, அதனால எனக்கு இது நல்லா இருந்துச்சு, அவரை நம்ம thank பண்ணுவோம். ஆனால் இது வெளியிலேருந்து வராமல் இந்த ஐடியா உங்களுக்குள்ளேருந்தே வரும், இந்த கைடன்ஸும் உங்களுக்குள்ளேருந்தே வரும். அப்படிங்கும்போது அது நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது உங்களை நீங்கள் அப்ரிஷியேட் பண்ணணும். அந்த ஒரு விஷயத்தை நம்ம தவற விடும்போது தான் இது வந்து நமக்கு எந்த அளவுக்கு உதவி பண்ணுது அப்படிங்கிறது அங்கே தெரியாமல் போயிடும். ஸோ வாட்டர் வயலட் அந்த விதத்தில் ரொம்ப அழகாக சப்போர்ட் பண்ணும். நம்மக்கிட்ட வந்த அந்த ஒரு கிளைண்ட் வந்து அவங்க 3 மாதம் டைம் எடுத்துக்கிட்டாங்க. அவங்களோட எக்ஸாமை கிராக் பண்ணாங்க, அவங்களோட விசா ப்ராசஸை ரொம்ப பர்ஃபெக்டாக முடித்தாங்க. இப்போ அப்ராடில் அவங்க ஸ்டடீஸை ரொம்ப அழகாக பண்ணிகிட்ருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு விஷயத்தும் கிடச்சது. இன்னொரு ஒரு கேஸ் ஸ்டடி உங்களுக்கு சொல்கிறேன். இவங்களுக்கு வந்து நிறைய அலையன்ஸ் வருது, எல்லாமே அவங்க பார்க்குறாங்க, எல்லாமே வந்து நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ணுற அளவுக்கு அங்கே பெருசாக இல்லாட்டிலும் இவங்களால் வந்து இது இது இவரோட நம்மளோட லைஃப்பை ஷேர் பண்ணலாமா அப்படிங்கிறதுல வந்து ஒரு கிளாரிட்டி இல்லை. எந்த பர்சனை பார்த்தாலும் அவங்க ப்ரொஃபைல் நல்லா இருக்குது, ஜாப் செக்யூரிட்டி இருக்குது, இது மிச்ச விஷயம் எல்லாமே வந்து பேரண்ட்ஸ் சைட்லேயும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறாங்க. பட் ஏன் என்னால் வந்து அது வந்து என்னால் எடுத்துக்க முடியலை அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான ஒரு மனநிலை அவங்களுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. ஸோ இப்போ இந்த குழப்பமான இந்த சூஸ் பண்ணுறதுல அடுத்த ரெமெடி இது. குழப்பம் வருது அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கேயும் வைல்டு ஓட்டும் அவங்க வைல்டு ஓட் அப்படிங்கிற ரெமெடி வந்து உதவியாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம நிறைய சாய்ஸஸ் இந்த விஷயத்தில் மேக் பண்ண மாட்டோம் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த வாட்டர் வயலட் அப்படிங்கக்கூடிய ரெமெடி வந்து நமக்கு என்ன தேவை, எனக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து ரொம்ப அடி ஆழத்துலேருந்து புரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டு ரெமெடி நம்ம சேர்த்து எடுக்கும்போது இந்த சூஸிங்கால் நம்ம வந்து நிறைய விஷயத்தை தவற விட்டுட்டே இருப்போம் இல்லையா? ஒரு விஷயத்தில் வந்து தெளிவான ஒரு மனநிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் போயிடும். இதுதான் என்னோடய கோல், நான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் அது செட் பண்ணியிருக்கேன், ஸோ இதைத்தான் நான் அச்சீவ் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், கெரியரில் இருக்கலாம், பிஸ்னஸில் இருக்கலாம், எதில் வேணாலும் இருக்கலாம். பட் இதுதான் அப்படின்னு சொல்லி எனக்கு ப்ரிசைஸ்டாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நீங்கள் நினச்சாலே நீங்கள் வந்து வாட்டர் வயலட்டு அதோடு சேர்த்து வைல்டு ஓட் இது ரெண்டையும் எடுக்கும்போது என்னாகும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கிறதா பார்க்க முடியும். ரொம்ப தெளிவாக இருக்கும். இந்த ரெண்டு ரெமடியுமே எடுக்கும்போது உங்களுக்கு நீங்களே வந்து கைடன்ஸ் பண்ணுவீங்க. அந்த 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 ஒரு விஷயமும் நடக்கும், அதையும் நம்மளால் பார்க்க முடியும்.
ஸோ உங்களுக்கு இது போல் வேறு என்னென்ன டாபிக்ஸ் எல்லாம் நான் பேசணும் அப்படிங்கிறத, ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இதை பற்றி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வாட்ஸ்அப் நிறைய கொடுக்குறீங்க. ஸோ அவங்க அத்தனை பேருக்கும் இந்த தருணத்தில் thank you சொல்லிக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு என்னென்ன வீடியோ போடணும், இல்லை உங்களுக்கு எக்ஸ்க்ளூசிவாக ஏதாவது ஒரு கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொஷின்ஸை வந்து உங்களால் பகிரங்கமாக கேட்க முடியும்னா தாராளமாக கமெண்ட்ஸில் கொடுங்க. இல்லை இது எனக்கு கொஞ்சம் பர்சனலாக இருக்குது, என்னால் வந்து ஒரு பொதுவெளியில் கேட்க முடியாது அப்படின்னா என்னோடய மேலே தெரிகிற ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த வாட்ஸ்அப் நம்பரில் வந்துட்டு நீங்கள் அதை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்காகவே அந்த வீடியோவை நான் மேக் பண்ணி கொடுக்குறேன். ஸோ ஒருத்தர் கேட்டாலும் பண்ணுவீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு கொஷின் வந்தாலுமே இது மாதிரி எத்தனையோ பேர் கேட்காம இருப்பாங்கன்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொரு வீடியோவும் மேக் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோ யாருக்கு அனுப்பிச்சா பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட அனுப்பிக்கோங்க. அதே நேரத்தில் உங்களுக்கு தனிப்பட்ட ஆலோசனை தேவைப்படும் பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Thank you.